இந்தியாவில் உயர இருக்கும் மருந்துகளின் விலை 7000 கோடி மானியம் எங்கே? மருந்துகளின் விலை உயர்வதற்கான காரணம் என்ன? வாங்க பார்ப்போம்.
Sir post.
உலகிலேயே அதிக மக்கள் தொகை கொண்ட நாடுகளோட பட்டியலை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இந்தியா அது முதல் இடத்துல இருக்கு. அப்படியாப்பட்ட நம்ம இந்தியால பல கோடி மக்கள் வசிக்கிறாங்க. பல கோடி மக்கள் வசிக்கக்கூடிய நாட்டுக்கு ஒரு அரசாங்கம் என்னென்ன செய்யணும்? நல்லது செய்யணும். ஆனா நம்ம அரசாங்கம் இப்ப என்ன செய்ய போகுதுன்னா, மருந்துகளோட ரேட்டை வந்து 12% வரைக்கும் உயர்த்த போறாங்க அப்படின்னு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அதுக்காக மருந்துகள் தயாரிப்பாங்க இல்லையா நிறுவனங்கள், அதுங்கள உள்ள முக்கிய பிரமுகர்கள் வந்து மோடி அவர்களை சந்திச்சு ஒரு மீட்டிங் போட்டிருக்காங்க. அதுல நம்ம பார்த்தோம்னா மொத்தம் 800 மருந்துகள் வந்து இந்த 12% உயர்வுல வந்து அடங்குதுன்னு சொல்றாங்க. அதுலயே முக்கியமா பாத்தீங்கன்னா நம்ம தலைவலி காய்ச்சலுக்கு எடுக்கக்கூடிய பாராஸ்டமல் அதோட ரேட்டு அதிகமாக போகுதுன்னு சொல்றாங்க. இப்போ நம்ம சராசரி ஒரு இந்திய குடிமகன் பார்த்தோம்னா மருத்துவத்திலையும் படிப்புலையும் தான் அவனோட வாழ்நாள் முழுவதும் சேமிச்ச காசு போடுவான். பசங்களுக்கு படிக்க வைக்கிறதுலையும் அந்த உடம்புக்கு தேவையானது மருத்துவ செலவு பாக்குறதுக்கு தான். அப்படின்னா அவன் மருத்துவ செலவுக்கு எவ்வளவு செலவு பண்ணுவான்? இப்போ ஒண்ணும் வேணாம், நம்ம குடும்பத்தையே எடுத்துக்கிட்டோம்னா நம்ம அம்மா அப்பா தாத்தா பாட்டி எவ்வளவு செலவு பண்றாங்க மாசம் மாசம்? ப்ரெஷரு, பிபி, சுகரு, இதுக்கெல்லாம் தொடர்ந்து மாத்திரை வாங்கிட்டு தான் இருக்காங்க. அதுக்கு எவ்வளவு ஆயிரக்கணக்கில் செலவாகுதுங்கிறது நமக்கு தெரியும். அப்படி இருக்கப்ப இந்த விலையேற்றம் நடந்துச்சுன்னா அது எத்தனை மடங்கு அதிகமாகும்? அப்போ ஒரு சராசரி குடிமகனோட வாழ்வாதாரம் எதை நோக்கி போகும்? ஒரு அரசாங்கம் ஒரு சராசரி குடிமகனுக்கு என்னென்ன செய்யணும்? மருத்துவ வசதி செய்யணும். ஆனா பாஜக அரசு அதை செய்யுதா? அதுலயும் நம்ம முக்கியமா பார்த்தோம்னா புற்றுநோய் பேஷண்ட் இருக்காங்க இல்லையா, கேன்சர் பேஷண்ட், மார்பக புற்றுநோய் மற்றும் வயிற்று புற்றுநோய் பேஷண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க சாப்பிடக்கூடிய மாத்திரைகளோட ரேட் பார்த்தா அதிகரிக்க போகுது. அதாவது 6 மடங்கு அதிகமா இருக்கும். ஏற்கனவே நம்ம பார்த்தா கேன்சர் பேஷண்ட் வந்து பல ப்ரெஷர்ஸ் இருக்கும், அவங்க ஏற்கனவே பல மனக்கவலைகள் இருப்பாங்க. அப்படி இருக்கிற நிலையில அரசாங்கம் என்ன பண்ணணும்? அந்த பேஷண்ட்டுக்கு வந்து உதவி செய்யற மாதிரி விஷயங்கள் செய்யணும். ஆனா இப்ப மருந்துகளோட ரேட்டை வந்து அதிகரிச்சா அவங்களுக்கு என்ன ஆகும்? அதனால அவங்களுக்கு மேலும் மேலும் அவங்க உடல்நிலை பாதிப்பாயிட்டே தான் போகும். அதே மாதிரி நம்ம மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்தப்ப என்ன சொன்னாரு? மருந்துகளுக்கு தேவையான மூலக்கூறுகளை உருவாக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு மானியம் தர்றதா சொன்னாரு. எவ்வளவு மானியம்? 7000 கோடி மானியம். அந்த 7000 கோடிங்கிறது நம்மளோட பணம், அதாவது மக்களாகிய நம்மளோட வரி பணம். அதை அவர் தரேன்னு சொல்லியிருந்தாரு. அப்படி இருக்கப்ப மானியம் கொடுக்குறாங்க அப்படின்னா மருந்துகளோட விலை வந்து கம்மியா தானே ஆகணும், அது ஏன் அதிகமாகுது அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது. அதுக்கான ஆன்சர் என்னன்னா, மருந்துகள் உருவாக்கக்கூடிய மூலக்கூறுகளை இந்தியா வந்து 70% சீனாவிடமிருந்து வாங்குது. அதனாலனா நம்ம இந்தியால இருக்க எளிய மக்கள் பயன்படுத்தக்கூடிய மருந்துகளோட விலை இப்ப அதிகமாக போகுது.
அது மட்டும் இல்ல, இன்னுமே பார்த்தா ஆன்டிபயோட்டிக்ஸ், அதாவது நம்ம இப்ப நார்மலா ஹாஸ்பிட்டலுக்கு போனோம் அப்படின்னா மோஸ்ட்லி ஆன்டிபயோட்டிக்ஸ் நிறைய மருத்துவர்கள் நமக்கு ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. நம்ம அந்த ஆன்டிபயோட்டிக்ஸ் எடுத்துப்போம். அப்படியாப்பட்ட ஆன்டிபயோட்டிக்ஸோட ரேட்டு கூட இப்ப அதிகமாக போகுது. இப்ப மோடி அவர்கள் ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா பார்த்தோம்னா அரிசி, பருப்பு, எண்ணெய், கேஸ், இது மாதிரி பல விலையேற்றங்களும் அதிகமாகிட்டே தான் போகுது. இப்ப அது மருத்துவத்திலையும் வர்றப்ப ஒரு எளிய குடிமக்கள், அதாவது அடித்தட்டுல உள்ள மக்களோட நிலைமை என்ன ஆகும்? அவனோட வாழ்வாதாரத்துக்கு யார் பதில் சொல்லுவா? இந்த நிகழ்வை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. போஸ்ட் பாக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோல சந்திப்போம். Stay tuned with Darwin.